Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் மத்தி மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மத்தி மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. மத்தி மீன் சுத்தம் செய்கிறது பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மத்தி மீன். 100 ரூபாய்க்கு இவ்வளோ மத்தி மீன் கிடச்சிது. கிட்டத்தட்ட 15 மீன் இருந்துச்சு. மத்தி மீனுக்கும் சால மீனுக்கும் வித்தியாசம் இருக்குது. மத்தி மீன் கொஞ்சம் வீதியாக அந்த மாதிரி இருக்கும். சால மீன் இந்த அளவுக்கு வீதியாக இருக்காது. நாம் எப்போவுமே மீன் கழுவுறதுக்கு முன்னாடி இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். சுத்தம் செய்த மீனை அப்படியே அந்த தண்ணியில் தான் போட்டு வச்சுக்கணும். நான் எப்போவுமே இந்த மாதிரி மண் சட்டியில் தான் தண்ணி பிடிச்சி வச்சுருக்குவேன். இந்த மத்தி மீனில் அதிகமான செதில்கள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மத்தி மீனெல்லாம் க்ளீன் பண்ணும்போது கத்திரிக்கோல் வச்சு நாம் க்ளீன் பண்ணிக்கலாம். கத்தி யூஸ் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. முதல்ல நாம் இந்த மீனை இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதனோட சைடில் நான் இந்த மாதிரி விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அதனோட அந்த இறகு அதை முதல்ல இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது நாம் இந்த மாதிரி கையில் மீனை வச்சுக்கிட்டு அதனோட வால் பக்கத்துலேருந்து மேலோட்டு இந்த மாதிரி செதில்களை நீக்கிடணும். எதுவுமே இல்லை. நம்மளோட விரலை வச்சு இந்த மாதிரி மேலோட்டு நீக்கி கொடுத்தாலே போதும், அந்த செதில் எல்லாமே ஈஸியாக கலந்து வந்துடும். மத்தி மீனெல்லாம் வாங்கின உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தாலும் போதும். அதுக்கப்புறம் செதிலை நீக்கினீங்கன்னா ஈஸியாக செதிலெல்லாம் கலந்து வந்துடும். ரெண்டு பக்கத்துலேயுமே அதனோட செதில் எல்லாத்தையும் நீக்கிட்டேன். நீக்கினதுக்கப்புறம் பாருங்கள், செதில் எதுவுமே இல்லை. ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்ததாக இந்த தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கண்ணை மூடி வச்சிருக்கக்கூடிய இந்த பார்ட்டை அப்படியே நீக்கிடணும். இந்த மாதிரி கையால் நல்லா சூப்பராக வலிச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இதனோட பூவை பிடிச்சி இந்த மாதிரி இழுத்தோன்னா அதுக்குள்ளாடி இருக்க வேஸ்ட்டு அப்படியே எல்லாமே வெளியே வந்துடும். அடுத்ததாக இதனோட வயறு பகுதி நமக்கு தேவையில்லை. இந்த வயறு பகுதியில் தான் அதிகமான முள் இருக்கும். அப்படியே அதை கட் பண்ணி நீக்கிடலாம். அப்படியே இந்த வயறு பகுதியில் வேஸ்ட் இருந்த சைடு இந்த மாதிரி சொரிஞ்சு எடுத்தோன்னா உள்ளாடி இருக்க எல்லா வேஸ்ட்டுமே போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மீனை பார்த்தாலே தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இந்த மீன் சுத்தம் ஆயிருக்குன்னு. கடைசி அதனோட வாலை வெட்டி எடுத்தோன்னா இந்த மீன் சுத்தம் ஆயிடுச்சு. அப்படியே இதனோட வாலையும் வெட்டி முடிச்சதுக்கப்புறமா நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு மீன் கூட நான் சுத்தம் செய்து காமிச்சு தரேன். அதனோட சைடில் இருக்கக்கூடிய அந்த இறகை வெட்டி எடுக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய அதனோட செதில்களை இந்த மாதிரி கையால் நீக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மத்தி மீனை பொரிக்கலாம், குழம்பு வைக்கலாம், என்ன வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய செதில்களை நீக்கினதுக்கப்புறமா இதனோட தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பார்ட்டை அப்படியே நீக்கிடணும். இந்த மாதிரி நீக்கினதுக்கப்புறமா அதனோட பூவை இந்த மாதிரி பிடிச்சி இழுத்தோன்னா அதுக்கு உள்ளாடி இருக்க வேஸ்ட் எல்லாமே வெளியே வந்துடும்.
இன்னுமே உங்களுக்கு இந்த தலைப்பகுதி வேண்டான்னு நினச்சிங்கன்னா ஒரே வடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த மேலே உள்ள பார்ட்டுமே அப்படியே மூவ் ஆயிரும். அப்புறமா அந்த வயிற்று பகுதியும் கூட கட் பண்ணால் போதும். வயிற்று பகுதியை கட் பண்ணதுக்கப்புறமா வயிற்று பகுதிக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டையுமே இந்த மாதிரி நீக்கிறணும். கடைசியாக அதனோட வால் பகுதியை இந்த மாதிரி வெட்டி நீக்கிட்டோன்னா ரெண்டாவது மத்தி மீனை நாம் சுத்தம் செய்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கையால் நீங்கள் செதில்களை இந்த மத்தி மீன்லேருந்து நீக்கினீங்கன்னா உங்கள் மேலில் எதுவுமே செதில்கள் வந்து படாது. மற்றபடி நீங்கள் கத்தி வச்சு அதை நீக்கினீங்கன்னா உங்கள் மேல் ஃபுல்லாக செதில் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக ஒரு மீனுக்கு பதிலாக 2 மீன் சுத்தம் செய்து காமிச்சிருக்கேன். இனிமேலும் நீங்கள் சுத்தம் செய்ய தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. எல்லா மீனையும் சுத்தம் செய்ததுக்கப்புறமா ஒரு 4 வாட்டி நல்ல தண்ணியில் கழுவி எடுத்தோன்னா மீன் ஃபுல்லாக சுத்தமாயிரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மத்தி மீன் கிடைக்கும்போது இந்த மாதிரி சுத்தம் செய்து பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.